ஈரோடு கிழக்கு தேர்தல் பரப்பிய தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் பழிவாட வணக்கம் தேர்தல் என்பது ஜனநாயக திருவிழா ஆனால் இடைத்தேர்தல் வருகிற போதுதான் இங்கே தேர்தல்கள் திருவிழாவாக மாறியிருக்கின்றன ஆண்டாண்டு காலமாக திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்தோம் ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை வாக்கெட்டு வருகிறார்கள் வாக்கெட்டு போது நாங்கள் வந்தால் பாலாரும் தேனாரும் கரைவரண்டு ஓடும் நாட்டை மாற்றி காட்டுவோம் எல்லாத்திலையும் தருவோம் என்று வாக்குறுதிகளை வாரி வழங்குகிறார்கள் ஆனால் மாறி மாறி ஆளக்கூடிய இரண்டு பேரும் திராவிட கட்சிகள் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஸ்டாலின் முழக்கத்தை வச்சாங்க ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாரு வச்சாங்க இந்த காலத்தில் என்ன மாற்றம் வந்திருக்கு என்ன விடியல் மக்கள் கிடைச்சிருக்கு சமூக நீதி ஆட்சி என்று சொல்றாங்க ஆனா இந்த ஆட்சியில நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த பொழுதுகளில் எந்த மக்கள் மனித கழிவை குடிநீர் தொட்டில் கடந்தால் பாதிக்கப்பட்டார்களோ அந்த பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளியாக சித்தரிக்கிறது இந்த திமுக அரசு ஆண்டு காலமாக அவங்க நீதி கடைசியில் யார் போராட போராடினார்களோ அவர்களே குற்றவாளிகளாக சித்தரித்து ஒரு அயோக்கியத்தனமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு ஆனா எல்லா நாடகம் போடுவான் பெரியார் மண்ணும்பா திராவிட மாடலும்பா பெரியார் பெரியார் பேசுறாங்க பெரியார் வந்து வைகட்டு போராட்டம் சரி கோயில் போராட்டம் நடத்தினால விழுப்புரத்தில் கோயிலுக்கு எதுக்கு பூட்டு போட்டீங்க ஆதி தொல்குடி மக்கள் வழிபாடு செய்ய வழிபாட்டுக்கான அனுமதியை மறுத்து பூட்டு போடுகிற கேவலமான வேலை செய்கிறது திமுக அரசு சாதிய ஆணவ கொடைகள் தமிழ்நாடு முழுக்க பெருகி கொண்டிருக்கிறது இந்த திமுக ஆட்சி காலத்தில் சாதிய வன்முறை சாதிய தாக்கல்கள் சமூக நீதி என்று பேசாத ராஜஸ்தான் மாநிலத்தில் சாதிய ஆணவ கொடைக்காக தனி சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது ஆனா தமிழ்நாட்டுல என்ன நடக்குது பெரியார் மண் என்று பேசுற சரி பெரியார் மீது விமர்சனம் இருக்கு முதல்ல பெரியார் என்று பேசுற திமுக குறைந்தபட்சம் பெரியார கடைபிடிக்கிறான இங்க வேட்பாளர் நிற்கிற யாருன்னா சந்திரகுமார் அவர் வேட்புமனு தாக்கல் பண்ண போறப்ப கையில எலுமிச்சம் போறாரு எதுக்கு எலுமிச்சப்படம் அப்ப இதுதான் பெரியார் பின்பற்ற லட்சணமா இதே திமுக ஆட்சி காலத்தில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி திருப்பூர் முருகன் கோயிலுக்குள்ள ஒருத்தர் வந்து உண்டியல காணிக்க போட போறேன் காணிக்க போட போறப்ப கையிட்ட வரை பயில இருந்தா ஐபோன் விழுந்துருது அந்த உண்டியலுக்குள்ள விழுந்த உடனே அதை எடுத்து கொடுத்துட்டு மறுவேளை பார்க்காம உண்டியல விழுந்த ஐபோனு முருகனுக்கு தான் தொந்தங்கிறேன் பத்து பதினஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி பாளையத்தம் படம் வந்துச்சு அந்த பாளையத்தம் படத்துல வந்து குழந்தை தவறி உண்டியில் விழுந்துடும் உடனடியாக உண்டியில் விழுந்த குழந்தை தான் சொந்தம் சொந்த படத்துல வைக்கிறப்ப நகைச்சுவா பார்க்கப்பட்டு ஆனா சமூக நீதி முற்போக்கு பெரியார் மண் என்னென்ன பேசுகிறார் ஆனா குறைந்தபட்சமான அந்த அறிவு கூட இந்த திமுக ஆச்சாரம் இல்லை எல்லாமே பேசுவாங்க ஆனா எது ஒன்றையும் செய்ய மாட்டாங்க இவங்க என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க நாங்க வந்தா மதுபானக் கடையை மூடுவோம் தமிழ்நாட்டில் மது இருக்காது இளம் பிரதவிகள் தமிழ்நாட்டில் அதிகப்படியா இருக்காங்க நாங்க மதுவான கடையை மூடி எல்லாவற்றையும் செயல்படுத்தும் நாங்க ஆனா அந்த நான்காண்டு ஆட்சி காலத்தை மதுவான கடையை மூடல இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு போதை பொருட்களின் புழக்கம் ஒரு பக்கம் மது இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் கள்ளச்சாரத்தில் கள்ளக்குறிச்சியில அறுபது பேர் இறந்து போயிட்டாங்க இந்த ஆட்சி நிர்வாகம் மோசமாக இங்கே இருக்கு சான்று கள்ளக்குறிச்சியில அறுவதுக்கு மேற்பட்ட சாவு ஒரு பக்கம் சாராயம் கருணாசாராயம் மது கோதை பொருட்கள் கஞ்சா அவீன் போன்றவை எல்லாமே சர்வ சாதாரணமா தமிழ்நாடு முழுக்க புலங்கி கொண்டிருக்கிறது அதெல்லாம் நிறுத்த முடியாது நெனைஞ்சு போய் பாருங்க இந்த கேறு கட்ட திமுக ஆட்சியை முடிவு வெட்டணும் இந்த திமுக ஆட்சி

மாணவர்கள் இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க தமிழ்நாடு முழுக்க கனிமொழ கொள்ளை வரலாற்று இல்லாத அளவுக்கு மனக்கொள்ளை வரக்கொள்ள தமிழ்நாடு முழுக்க இது ஆளக்கூடிய அரசு தட்டி கேட்கிறதா காவல்துறை முன்னிலையில் பெரும்படுவில் ஒரு இளைஞர் கழுத்தரத்து கொலை செய்யப்படுற சாதிகரியோட அதை தட்டி கேட்க துப்புரத்த திமுக இந்த மாணவர்கள் ஏழு கட்ட திமுக அரசுக்கு எதுவும் அரசு நான்காண்டு காலம் இதே தொகுதியில திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்க தொகுதியில எல்லா கோரிக்கையும் நிவர்த்தி செய்யப்பட்டு வித பற்றியும் இல்லையா எல்லா கோரிக்கைகள் எல்லா வித மனுக்கள் நிவர்த்தி செய்யப்பட்டு அப்படி எதுவுமே இல்லையே அப்ப அப்படிப்பட்ட ஆட்சிக்கு அப்படிப்பட்ட கட்சிகளுக்கு திரும்ப திரும்ப ஏன் அங்கீகாரம் தரணும் வரலாறு சரியான வாய்ப்பை நமக்கு உருவாக்கி இருக்கிறது திராவிடமா தமிழ் தேசியமா தத்துவார்த்தியான சண்டை